ஷூ லேஸை கட்டிவிட முடியுமா? உதவி கேட்ட பாகிஸ்தான் வீரர். சற்றும் யோசிக்காமல் கீழே அமர்ந்து உதவிய விராட் கோலி. தன்னடக்கம், தொழில் பக்தியை பார்த்து பூரித்த ரசிகர்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டி துபாயில் நடைபெற்று வருகின்றது. பாகிஸ்தான் எதிரி நாடு என்று கூறி அந்நாட்டிற்கு சென்று கிரிக்கெட் விளையாட BCCI அமைப்பு மறுத்துவிட்டது. இதனால் துபாயில் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. பாகிஸ்தானை எதிரி நாடாக கருதி அந்நாட்டுடனான போட்டிகளுக்கு வட இந்திய ரசிகர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். இந்த வெறுப்புச் சூழலில்தான் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. பாகிஸ்தான் வீரர் நசீம் ஷாவின் ஷூ லேஸ் அவிழ்ந்து அவர் சிரமமடைந்த நிலையில் அதனை குனிந்து அவரால் கட்ட முடியவில்லை. இந்நிலையில் ஷூ லேஸை கட்டிவிட முடியுமா என நேரடியாக விராட் கோலியிடம் கேட்க உடனடியாக எந்த தயக்கமுமின்றி விராட் கோலி ஷூ லேஸை கட்டிவிட்டு தன்னடக்கம், தொழில் பக்திக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கியுள்ளார். அவரது இந்த செயலை உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். கிரிக்கெட் உலகில் மிக பெரும் ஜாம்பவான் என்பதோடு பல சாதனைகளை படைத்த விராட் கோலி ஒரு எதிரணியின் சாதாரண வீரரிடம் தோழமையோடு நடந்து கொண்டது பெரும் பாராட்டுக்களை பெற்று வருகின்றது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.